அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் தனுசு ராசி மூல நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். செவ்வாய் கர்ம பதிவு. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு கிரகத்தினுடைய கர்ம சாபம் உண்டு. அந்த வரிசையில் கேது பகவானுடைய மூன்றாவது நட்சத்திரம் தனுசு ராசியில் முதல் நட்சத்திரமாக நான்கு பாதங்களும் அமர்ந்திருக்கிறது. இந்த மூல நட்சத்திரத்திற்கு செவ்வாய் பகவானுடைய கர்ம சாபம் உண்டு. மூல நட்சத்திர அன்பர்களுக்கு பலன்கள் காண்போம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. செவ்வாய் பகவான் என்றாலே ஒம்பது நவகிரகங்களில் மங்களக்காரகன், பெண்களுக்கு கலத்தரக்காரகன், தைரிய வீரியக்காரகன், மண்மனை வீடு நிலபுல சொத்துக்காரகன், உடன் பிறந்த சகோதரக்காரகன். செவ்வாய் பகவான் என்றாலே போராளி, முற்கத்தனம் கொண்ட அதிக கோபமுடைய ஒரு கிரகம் வந்து செவ்வாய். வெற்றியா தோல்வியா அப்படின்னு ரெண்டில் ஒன்று பார்த்து விடுவது செவ்வாயினுடைய குணம். செவ்வாய் வந்து மங்களக்காரகனாக இருக்கும்போது ஒரு மனிதனுடைய உடலில் வெப்பம், ஒரு மனிதனுடைய உடலில் சக்தியை கொடுப்பவர் செவ்வாய். செவ்வாய் பகவானுடைய கர்ம சாபம் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. மூல நட்சத்திரம் கேது பகவானுடைய மூன்றாவது நட்சத்திரம். அசுவினி முதல் ஆயில்யம் வரை முதல் ஒம்பது நட்சத்திரம் கேது பகவானுக்கு தலைப்பகுதி. மக முதல் கேட்டை வரை கேது பகவானுக்கு நடு உடல் பகுதி. மூலம் முதல் ரேவதி வரை கேது பகவானுக்கு வால் பகுதி. இந்த ஒம்பது நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து தெய்வ பிறப்பு என்றே சொல்லலாம். மூலம் முதல் ரேவதி வரை இந்த ஒம்பது நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தெய்வ பிறப்பு என்று சொல்லலாம். ஏன்னா பெற்றோர்கள் குழந்தை வேணாம்னு நினைக்கும்போது பிறக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். மூலம் முதல் ரேவதி வரை இந்த ஒம்பது நட்சத்திரம் நான்கு ராசிகளில் பிறக்கக்கூடியவர்கள் பெற்றோர்கள் குழந்தை வேணாம்னு நினைக்கும்போது பிறந்தவர்களாக இருப்பார்கள். பல வருட இடைவெளிக்கு பிறகு ஆணாக இருக்கும்னு நினச்சேன், பெண்ணாக பிறக்கும்னு நினச்சேன், பெற்றோர்கள் எதிர்பார்ப்புக்கு மீறி பிறப்பது தான் மூல நட்சத்திரம் முதல் ரேவதி நட்சத்திரம் வரை இந்த ஒம்பது நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்கள். இவர்களை வந்து தெய்வ பிறப்பு என்று சொல்லலாம். இவர்கள் பிறந்த பிறகு அந்த குடும்பத்தில் பெற்றோர்களுக்கு வசதி வாய்ப்புகள் உயரும். அதற்கு முன்னாடி வந்து வறுமையில் இருந்தாலும் அதிக கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாலும் வாழ்க்கை தரம் உயரும். வறுமை ஒழிந்து வசதி வாய்ப்புகள் வந்து பெற்றோர்களுக்கு உயரும். தனுசு ராசியில் முதல் நட்சத்திரமாக முழு நான்கு பாதங்களும் மூல நட்சத்திரம் அமர்ந்திருக்கிறது. கேது பகவானுடைய மூன்றாவது நட்சத்திரம். செவ்வாய் பகவான் மங்களக்காரகனாக இருக்கும்போது மூல நட்சத்திரத்தில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இளம் வயதிலேயே காதல் மலரும். எதிர்பாலின நட்பு உங்களுக்கு கிடைக்கும். அது மாமனாக இருந்தாலும் சரி மச்சானாக இருந்தாலும் சரி படிக்கிற இடத்துலையா இருந்தாலும் சரி இளம் வயதிலேயே மூல நட்சத்திர அன்பர்களுக்கு காதல் மலரும். வீட்டுக்கு தெரிந்து கல்யாணம் பண்ணவர்கள் உண்டு, வீட்டுக்கு தெரியாமல் ஓடி போய் கல்யாணம் பண்ணவர்களும் உண்டு. அல்லது காதல் தோல்வியில் மனசில் நினைச்சவர்கள் ஒன்று, கல்யாணம் பண்ணவர்கள் ஒன்று அப்படின்னு வாழ்பவர்களும் மூல நட்சத்திரக்காரர்கள் உண்டு. செவ்வாய் பகவான் மங்களக்காரகனாக இருக்கும்போது மூல நட்சத்திர அன்பர்களுக்கு சுப மங்கள காரியங்கள் வழியில்தான் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுப்பார். குடும்ப வாழ்க்கையில், திருமண வாழ்க்கையில் மனை, வீடு, பூமி, நிலம் சம்மந்தப்பட்ட வழியில்தான், சகோதர உடன் பிறந்தவர்கள் வழியில்தான் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள் வரும். கோபத்தை கட்டுப்படுத்துவதற்கு நீங்கள் வந்து மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும்போது, மற்றவர்கள் பிரச்சனைகளை தீர்க்கும்போது மூல நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுக்கு வந்து ஓய்வு இல்லாமல் உங்களை வந்து மற்றவர்கள் சந்திக்கும்போது, நீங்கள் மற்றவர்களுக்கு வழிகாட்டும் போது உங்களுக்கு கோபங்கள் குறையும். கணவன் மனைவிக்குள் பிரச்சனையே வராது. கோபத்தை நீங்கள் தீர்த்து விடலாம்.
மண் மனை வீடு நிலபுல சொத்துக்களில் அடிச்சிக்காமல் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கணும். அண்ணன் தம்பியுடனோ அல்லது பங்காளிகளுடனோ அல்லது பெற்றோர்களுடனோ பெரும்பாலும் மூல நட்சத்திர அன்பர்களுக்கு தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு வரும். தந்தை வந்து தாங்காலத்துக்கு பிறகு நீ வந்து சொத்துக்களை அனுபவித்துக்க அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பும் நிறையா மூல நட்சத்திரக்காரர்களை பார்க்க முடிகிறது. இந்த சொத்து பத்து நிலங்கள் வழியில் அடிச்சிக்காமல் சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்துக்கணும். திருமணத்திற்கு முன்னாடி வரை பிறந்த இடத்தில் நீங்கள் வந்து பூர்வீகத்தில் இருந்தாலும் திருமணத்திற்கு பின் வாழ்க்கை நீங்கள் வந்து வேற இடம் மாறுவது மூல நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லது. மூல நட்சத்திரம் வந்து ஒரு புரியாத புதிராகவே இருக்கிறது. அதாவது மூல நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாது. மாமனார் மாமியார் இருவரும் இருந்து கல்யாணம் பண்ண குடும்பத்தில் இவர்களுக்கு வரக்கூடிய திசாபுத்தி நல்ல வசதி வாய்ப்பாக இருந்த ஒரு குடும்பம் கல்யாணம் பண்ணவுடன் அந்த வசதி வாய்ப்பெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரில, கடங்காரனாக நடுத்தெருவுக்கு வந்தவர்களை காண முடிகிறது. அது வந்து பூர்வீகத்திலே இருக்கும்போது திருமணத்திற்கு பின் வாழ்க்கை மிக மோசமாக போன மூல நட்சத்திரக்காரர்களை பார்க்க முடிகிறது. திருமணத்திற்கு முன்னாடி பூர்வீகத்தில் இருக்கக்கூடியவர்கள் திருமணத்திற்கு பின்னாடி வேறிடம் வேலை தொழில் அமைத்து கொள்வது மூல நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லது. இடம் மாறும்போது வசதி வாய்ப்புகள், பெயர் மதிப்பு மரியாதை, அரசு அரசியல் பதவி பட்டம் உயர்நிலை வருவதை மூல நட்சத்திரக்காரர்கள் காணலாம். மூல நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் அப்பா காலத்திலேயே அல்லது தாத்தா காலத்திலேயே பூர்வீகத்தை விட்டு இடம் பெயர்ந்தவர்களை காண முடிகிறது. அவங்க வந்து இடம் பெயராமல் பூர்வீக சொத்திலேயே இருக்கிறார்கள் என்றால் மூல நட்சத்திர அன்பர்கள் நீங்கள் வந்து பூர்வீக சொத்தை விட்டு வேறிடம் இடம் பெயர வேண்டும். பூர்வீகத்திலே இருக்கும்போது கல்யாணத்துக்கு பிறகு உங்களுடைய வசதி வாய்ப்புகள் குறைகிறது. இதை வந்து நிறைய கண்கூடாக பார்க்க முடிகிறது. ஏன்னா செவ்வாயினுடைய கர்ம சாபம் பூமி நிலபுல சொத்துக்கள் வழியில் வழக்கு வில்லங்க அடித்தடி சண்டை கோர்ட்டு கேஸு இரத்த விரயம் ஏற்படுத்தி விடுகிறது. இது வந்து மூல நட்சத்திரக்காரர்கள் உங்களுடைய அனுபவத்தில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மூல நட்சத்திர அன்பர்களுக்கு ஐந்தாவதாக வரக்கூடியது செவ்வாய் திசை. இந்த செவ்வாய் திசையில்தான் வீட்டு வழியிலோ நிலபுல சொத்துக்கள் வழியிலோ கடன் வாங்கிட்டு வட்டி மேல் வட்டி கட்டிக்கிட்டு கண்ணாமொழி பிதுங்குற நிலையெல்லாம் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும்.
இந்த செவ்வாய் திசை ஐந்தாவது திசையாக வரும்போது உடன் பிறந்தவர்கள், பங்காளிகள், வீட்டை சுற்றி இருப்பவர்களிடம் பகை விரோதம், போட்டி பொறாமை, அடிதடி சண்டை, கை காலில் அடிபடுறது, விபத்து ஏற்படுவது, உடலில் வந்து இரத்தம் விரயமாவது, கடன் அதிகமாகி சொத்து விரயமாவது, இதெல்லாம் வந்து மூல நட்சத்திர அன்பர்களுக்கு செவ்வாய் திசையில் தான் அதிகமாக ஏற்படுகிறது. செவ்வாய் திசை நடக்கும்போது ஆத்திரப்பட்டு பேசுவதில் சொந்தக்காரர்கள் வந்து விரயமாவாங்க, உங்களை விட்டு எல்லாம் பிரிந்து போவாங்க. உங்களுடைய அப்பா காலத்தில் எல்லா உறவுகளும் இருக்கும். ஆனால் உங்கள் வயது ஏற ஏற உங்கள் காலத்தில் உங்களுக்கு சொந்தக்காரர்கள் குறைவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அது ஏனென்றால் உங்களுக்கு வரக்கூடிய இந்த திசைகளே காரணம். செவ்வாய் கர்ம சாபம் பெற்று செவ்வாய் மகா திசையே வரும்போது பெரும்பாலும் வந்து ஒரு நாற்பது வயதுக்கு மேலே ஐம்பது வயதிற்குள் மூல நட்சத்திர அன்பர்கள் பெரும்பாலும் வாழ்வா சாவா என்ற நிலையில் இருப்பதை காண முடிகிறது. பூமி, மண்மனை, வீடு, சகோதரம், மங்களக்காரகன் செவ்வாய் பகவானாக இருக்கும்போது செவ்வாயினுடைய கர்ம சாபம் மூல நட்சத்திர அன்பர்களுக்கு இதுதான் செய்யும். செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபடுங்க. பழனிமலைக்கு சென்று பால தண்டாயுதபாணியை வழிபடுங்க. செவ்வாயினுடைய அகோர தாண்டவம், மிகுந்த கோபம் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு குறையும். மூல நட்சத்திரம் அனுமன் பிறந்த நட்சத்திரம். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வழிபடும்போது அனுதினமும் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இல்லாமல் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். செவ்வாய் திசை நடக்கக்கூடியவர்கள் ஆத்திரப்படாமல், ஆவேசப்படாமல், கோவப்படாமல் கொஞ்சம் தன்மையாக, பொறுமையாக, நிதானமாக யோசித்து செயல்படுங்க. செவ்வாயினுடைய கர்ம சாபம் செவ்வாய் திசை நடக்கும் காலங்களில் மூல நட்சத்திர அன்பர்களுக்கு குறையும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.